கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்வது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் உங்கள் சகோதரனுமாகிய பீட்டர் அமல்ராஜ். இப்பொழுது மீண்டும் அந்த வேத வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்.
பிரியமானவர்களே, இங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். அப்படின்னா கலப்படம் இல்லாத இந்த திருவசனத்தின் மேல நீங்க வாஞ்சையாயிருங்கள் என்று சொல்லப்பட்டு படுகிறது. பிரியமானவர்களே, முதல் ஒரு வீடியோவில் நம்ம பார்த்தோம், முதல் கலப்படம் எது என்று நம்ம பார்த்தோம். இப்போ ரெண்டாவது கலப்படம் எது என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, மனம் திரும்பி தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுவதற்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும். அந்த ஞானஸ்நானம் எப்படி கொடுக்க வேண்டும் என்றால், தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் பெற வேண்டும். நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவும் கூட தன்னுடைய முப்பதாவது வயதில் யோர்தான் ஆற்றில் இறங்கி மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றதாக வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆனால் இங்கே கலப்படம் பண்ணி போதிக்கிறவர்கள் என்ன போதிக்கிறார்கள் என்றால், எட்டாம் நாளிலே வந்து ஞானஸ்நானம் கொடுக்கலாம் என்று தண்ணீரை தெளித்து ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள். இது எந்த விதத்திலும் வேதத்தின் அடிப்படையில் ஒரு சரியான காரியமே இல்லை. இதை வந்து கிறிஸ்தவத்தில் எல்லாரும் செய்வதில்லை. ஒரு சில சபை பிரிவுகள் இதை பின்பற்றி செய்து வருகிறார்கள். இது சரியான ஒரு காரியமாக இருக்காது. ஆகவே பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது போல ஒருவன் மனம் திரும்பி தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விட்டு மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்று அவன் புதிதாய் பிறந்த குழந்தைய போல ஒரு புதிய மனிதனாக களங்கமில்லாத ஞான பாலாகிய திருவசனத்தின் மேல் அவன் வாஞ்சையாயிருந்து கட்டப்பட்டு அவன் கிறிஸ்துவுக்குள் வளர வேண்டும். ஆகவே பிரியமானவர்களை, இந்த கலப்படம் செய்து வேதத்தை போதிக்கிறவர்களை நீங்கள் பின்பற்றாமல் உண்மையாய் நமது கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற வேதாகமத்திலே கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு தெளிவாய் நமக்கு கலப்படம் இல்லாமல் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் பின்பற்றி இயேசு கிறிஸ்துவுக்குள் உண்மையாய் இருந்து இயேசு கிறிஸ்துவுடைய ராஜ்யத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். ஆகவே இந்த கலப்படம் செய்து போதிக்கிறவர்களை நீங்கள் பின்பற்றாது இருங்கள். ஏனென்றால் வேத வசனம் சொல்லுகிறது, இதே பேதுரு எழுதின நிருபத்திலே சொல்லுகிறது, பழைய ஏற்பாட்டின் காலத்திலே எப்படி கள்ள தீர்க்கதரிசிகள் இருந்தார்களோ அப்படியே புதிய ஏற்பாட்டின் காலத்திலும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். இந்த கள்ள போதகர்கள் தான் இந்த நாட்களில வேத வசனத்தை திரித்து மாற்றி அதை பொய்யாய் மனித உபதேசமாய் கர்த்தருடைய உபதேசத்தை விட்டுவிட்டு மனித உபதேசத்தை இதற்குள்ளே புகுத்தி இந்த நாட்களிலே சபைகளிலே மக்களை தவறான திசையிலே வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி கள்ள போதகர்களுடைய வார்த்தையை நீங்கள் பின்பற்றி நீங்கள் நடந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள். ஆனால் உண்மை ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யமாகிய தேவனுடைய ராஜ்யத்தை நீங்கள் சுதந்திரித்து கொள்ள முடியவே முடியாது. பிரியமானவர்களே, உங்க கிறிஸ்தவ ஓட்டத்தை உண்மையாய் களங்கமில்லாத கலப்படமில்லாத திருவசனத்தின் மேல் வாஞ்சை வைத்து நீங்கள் அதில் தொடர்ந்து நீங்கள் ஓடுவீர்களானால் உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிற பந்தய பொருளை இழந்து போகாதபடிக்கு நீங்கள் அந்த பந்தய பொருளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி உண்மையாய் திருவசனத்தில் திருவசனத்தின் சட்டத்தில் நீங்கள் ஒழுங்காய் கடைபிடித்து அதன் வழியில நீங்கள் உங்கள் ஓட்டத்தை ஓடுவீர்களானால் உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த பந்தய பொருளாகிய ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை இதன் மூலம் நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.